Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 7 மாதம் முடிந்து 8வது மாதமான ஆங்கில மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 7 மாதம் முடிந்து 8வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன 8வது மாதத்தில் 15 நாட்களுக்கு மேலே முடிய போகுது. இன்னும் மீதம் 15 நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் தான் வலுவான கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன கிரக மாற்றங்கிற ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் என்ன கிரக மாற்றங்கள், அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் கிரகங்கள் மாறுவதை பொறுத்து நம்மளோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான பலன் ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி 15 நாட்கள் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் பற்றி ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரக பயிற்சினால் 12 ராசிக்காரங்களும் டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறீங்க. ஸோ உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் பிறக்கும்போது கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். எப்பயுமே வந்து கிரகங்கள் ஒரே மாதிரியே இருக்காது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் பல கிரகங்கள் புதிய ராசியை நோக்கி கடைசி 15 நாட்கள் நகர்றாங்க. அதில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த சக்தி வாய்ந்த கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்றுறாங்க. இதனால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் என்னென்னைக்கெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்டுடைய 17ஆம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் நடக்க போகுது. சூரிய பயிற்சி அன்னைக்கு நடக்க போகுது. 1:41 மணிக்கு சிம்ம ராசியில் சூரியன் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. அதே போல் ரெண்டாவது கிரக மாற்றம் ஆகஸ்டுடைய 21ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. அன்னைக்கு சுக்கிரன் வந்து 13:44 மணிக்கு கடக ராசியில் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அதுக்கப்புறமா ஆகஸ்டுடைய 30ஆம் தேதி அன்னைக்கு அடுத்த கிரக பயிற்சி. அன்னைக்கு வந்து புதன் வந்து 16:39 மணிக்கு சிம்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த சக்தி வாய்ந்த 3 கிரக மாற்றங்கள் தான் எல்லா ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட கதவை திறக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட கதவு திறக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படாமல் தொட்டது எல்லாமே விளங்காமல் இருந்திருக்கும். அப்படி விளங்காமல் இருந்த நிலைமையெல்லாம் மாறி இனி தொட்டது எல்லாமே உங்களுக்கு ஜெயமாகும். அந்த மாதிரியான காலகட்டமாக மாறும். அதுக்கப்புறம் மருத்துவ செலவுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏற்பட்டுட்டு இருந்ததில் அந்த மருத்துவ செலவுகள்லாம் வந்து இனி ஏற்படாமல் குறையும். இந்த டைம் உங்களோட ராசிக்கு சிறப்பாக எல்லாமே வந்து இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். இந்த கடைசி 15 நாட்கள் நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கும். அதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஸோ பொது பலனில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு டீப்பாக என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மிதுன ராசி மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலையில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தெகிரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் குரு ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிதுன ராசி மிருகசீரிடத்தில் பிறந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் சில காரியங்கள் எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே எழுப்பறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எப்படி நடந்துவிடும் என்ற நம்பிக்கையானது இருக்கும்.
அதே சமயம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்று சமயத்தில் சந்தேகம் ஏற்படலாம். அப்புறம் சனி சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாகலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிலவி வந்த பிரச்சனைகள் மறையும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து கொள்ளணும். வாக்கு கொடுத்துட்டா அப்புறம் அந்த வாக்கு நிறைவேறுவதற்கு போராடணும். அதனால் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த வாக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிறத நல்லா யோசனை பண்ணுங்க. யோசனை பண்ணி எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. இது மிருகசீரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அதுக்கப்புறமா திருவாதிரையில் பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்டுடைய கடைசி 15 நாட்கள் என்ன நடக்க போகுதுன்னா, பழகக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகம் ஏற்படும். ராகு சஞ்சாரத்தால் வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வமும் இல்லாமல் சலிப்பு உண்டாக்கும். அப்புறம் ராசிநாதன் பலத்தால் பாதிப்பு உண்டாகாமல் காப்பாற்றி வருவார். இனிப்பும் கசப்பும் மாறி மாறி தான் இந்த டைம் உங்களுக்கு பலன்களாக இருக்கும். ஆக்சுவலி குடும்பத்தில் இது வந்து மகிழ்ச்சி நிலவ செய்யும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் கஷ்டம் சுகம் இரண்டும் ஏற்படும். எல்லாரும் நட்போடு பழகுவாங்க. பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். மாணவர்களுக்கு அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியுமாக பாடங்கள் படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். ஸோ திறமையானது வெளிப்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் புனர்பூசத்தில் பிறந்த மிதுனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசி 15 நாட்கள் குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் மறையோ. சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். யாருக்கும் வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து கொள்ளணும். கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் யோசிக்க கூடாது. அது வந்து உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையான பணிகளை செய்து பாராட்டு பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். இடமாற்றம் உண்டாகும். நிதானமாகவும் பொறுமையாகவும் முடிவெடுக்கணும். அப்போதான் கடைசி 15 நாட்கள் பண பற்றாக்குறையை நீக்கிக்க முடியும். சுப செலவு உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வீடு வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபடணும். மனதைரியம் வந்து அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திலும் ஆவணங்களை முழுமையாக படித்த பின் கையெழுத்திடுவது நன்மை தரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ஆகஸ்டுடைய 15 நாட்கள் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்குங்க.
உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா குலதெய்வத்தை வணங்கணும். அப்படி வணங்குனீங்கன்னா முன்ஜென்ம பாவம் தீரும், குடும்ப கஷ்டம் தீரும். அதனால் அந்த மாதிரி வணங்குங்க. ஸோ இதுதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள், பரிகாரங்கள். ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதை வந்து புதிய அப்டேட்டான நிறைய தாள்கள் நம்ம சேனலில் இது போல் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் இதே போல் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.